இங்கிருந்து இங்கிருந்து எடுக்கிறீங்களா? இந்த இந்த அந்த அலை இந்த இங்கே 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 தெரியாது. இங்கே இங்கே அது வச்சுக்கோங்க.
இங்கிட்ட இங்கிட்ட கவர் பண்ணலாம் பாருங்க.
அது பின்னாடி பேக்ரவுண்ட் வருமா?
இந்த கடைசியில போட்டு அப்படியே தண்ணில போகுது, எல்லாருமே போச்சு. ராமநாதபுரம் மாவட்டம் ரோச்மாநகர் மீனவ கிராமம் அழிவின் விளிம்பில் உள்ளது. இது குறித்து அரசுக்கு பல முறை தெரிவித்து இந்த மீனவ மக்களை மீட்பதற்கான தகுந்த நடவடிக்கை எடுக்கல. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த மீனவ கிராமம் ஐநூறு மீட்டர் வரை கடல் வளர்ந்து இன்னைக்கு வந்து கல்லறைகளை முதல்ல காலி பண்ணுது. பாதி கல்லறைகள் வந்து கடலுக்குள்ள போயிருச்சு. அதே சமயத்தில் இந்த கிராமத்தை காப்பாற்றுறதுக்காக கடந்த தேர்தல் அறிக்கையில் முதலமைச்சர் அவர்கள் தூண்டில் வலை அமைத்து தரேன்னு சொன்னாங்க. அதே சமயத்தில் சட்டப்பேரவை நூற்றி பத்து விதிகளை இருபது கோடி ரூபா ஒதுக்குனாங்க. அதே சூழ்நிலையில் மீனவர் மாந மாநாடு நடத்தி அதில் இந்த ரோச்மாநகருக்கு ஃபண்டு ஒதுக்கப்பட்டதாக தெரிவித்தாங்க. ஆனால் இதுவரை இந்த வேலைகள் நடத்தப்படலை. குறைஞ்சபட்சம் இன்னைக்கு வந்து இந்த கிரைன்ஸ் போட்டாவது அவசர கால நிதிகளாக இந்த மீனத்தை மீனவ கிராமத்தை காப்பாற்றணும்னு நீங்கள் முயற்சி செய்யணும். ஏன்னா தொடர்ச்சியாக இந்த மீனவ கிராமங்கள் எண்பது சதவீதம் பேர் திமுக தான் வாக்களிச்சிட்டு இருக்காங்க. இன்னைக்கு உங்களுக்கு முதலமைச்சராக உட்கார்ந்து அழகு பார்க்கறதுல இந்த மீனவ மக்கள், இந்த ரோச்மாநகர் கிராம மக்கள்லாம் வந்து அதிகமாக சிரத்தை எடுத்திருக்காங்க. அந்த மக்களை காப்பாற்ற வேண்டியது உங்களோட கடமை. நீங்க போய் அரசிட்ட நாங்கள் முறையிட்டா, உங்களோட அமைச்சர்கிட்ட முறையிட்டா இதுக்கான நிதி இல்லைன்னு சொல்லி சொல்லி விட்டுருக்கீங்க. ஆனால் இந்த நிதிகள் எங்கே போகுது? மத்திய அரசு, மாநில அரசு உங்களுக்கு கொடுக்கக்கூடிய நிதிகள் இந்த மீன்வளத்துறைக்கு, மீனவ நலத்துறைக்கு கொடுக்கக்கூடிய நிதிகள் எங்கே போகிறது? கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முந்நூறு கோடிக்கு மேற்பட்ட நிதிகளை இன்னைக்கு மத்திய அரசு உங்கள்கிட்ட கொடுத்துருக்கு. அந்த நிதிகள் இதுவரை முழுமையாக மீனவர்களுக்காக ரீகபிடேஷனுக்காக பயன்படுத்தப்படலை. அதே சமயத்தில் இந்த பட்ஜெட்டில் நீங்கள் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் வரை ஒதுக்கப்படுது. அந்த பணம் எதுக்கு பயன்படுத்தப்படுதுன்னு தெரியல. குறிப்பிட்டு சொல்ல போனால் இந்த மீனவர் நலத்துறைக்கு அமைச்சராக இருக்கக்கூடிய அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் ஒரு செயல்படாத அமைச்சராக தொடர்ந்து செயல்பட்டு இருக்காரு. அதே சமயத்தில் இந்த மீனவர் இந்த மீனவர்களுக்காக ஒதுக்கப்படுற நிதியை வணிக ரீதியான மீனவர்களுக்கு, வணிக ரீதியான மீனவ கிராமங்களுக்கு மட்டுமே பயன்படுத்துறாங்க. பாரம்பரியமாக இருக்கக்கூடிய இந்த நாற்பது லட்சம் மீனவ மக்களை வந்து புறக்கணிக்க செயல தொடர்ச்சியாக இந்த அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் செயல்படுத்துறான்ற குற்றம் சாட்டுறோம். அதில் உடனே உடனடியாக இந்த விஷயத்தில் முதலமைச்சர் தலையிட்டு இந்த ரோச்மாநகர் மீனவ கிராமத்தை காப்பாற்றுறதுக்கு போர்க்கால அடிப்படையில் இந்த ஒரு கிரைன்ஸ் அமைச்சு இந்த மக்களை பாதுகாக்கிறதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். அதே சமயத்தில் இந்த தூண்டில் உழவு திட்டத்தை முழுமையாக நிறைவேற்றி படுறது நிறைவேற்றி தர்றதுக்கு ஆவணம் செய்யணும். அதே சமயத்தில் இந்த மீன்வளத்துறை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களை மாற்றணும். இல்லைன்னா இந்த மீன்வளத்துறையை மீனவர்களை பயன்படுத்தாத இந்த மீன் மீன்வளத்துறையை கலைச்சிருங்க அப்படின்றது கோரிக்கையை நாங்கள் உங்களுக்கு முன்வைக்கிறோம்.
பேருண்ணே?
சேனாதிபதி சின்னத்தம்பி, தலைவர், தேசிய பாரம்பரிய மீனவர் கூட்டமைப்பு.